HINDUSTAN INSTITUTE OF TECHNOLOGY & SCIENCE. Admission open for 2024-2025.
வேலூரில் கடந்த சில தினங்களாக வெயில் வாட்டி வதைத்த நிலையில் இன்று திடீரென பலத்த காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரபாகரன் வழங்கிட கேட்கலாம். பிரபாகரன், வணக்கம். சுமார் எவ்வளவு நேரம் மழை பெய்தது? அப்பகுதி வாசிகள் என்ன கூறுகின்றனர்?
வேலூர் மாவட்டத்துல மார்ச் மாதம் தொடக்கத்திலிருந்து வெயில் சுட்டெரித்து வந்துட்டு இருக்கு. குறிப்பா நடப்பாண்டுல மார்ச் 14ஆம் தேதி 100 டிகிரியை கடந்து 101.5 டிகிரி வெயில் வந்து பதிவாகியிருந்தது. தொடர்ந்து ஒரு மாதத்திற்கு மேல, அதாவது மார்ச் மாதத்திலிருந்தே தொடர்ந்து ஏப்ரல், தற்போது மே வரைக்குமே வெயிலானது அதிகமாக தான் இருந்துட்டு இருக்கு. அக்னி நட்சத்திர வெயில் இன்று தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில வேலூர் மாவட்டத்துல 109.8 டிகிரி பாரன்ஹீட் வெயிலானது இன்று பதிவாகியிருந்தது. இந்த நிலையில மாலை 4:50 இந்த அளவுல பார்த்தோம்னா வேலூர் மாநகர் பகுதியில அளவுக்கு அதிகமான சூறை காற்றானது முதல்ல வீசிச்சு. தொடர்ந்து சாரல் மழையும் பெய்தது. அந்த சாரல் மழை போக போக பலத்த காற்றுடன் கூடிய கனமழையா மாறினது. வேலூர் மாநகர்ல பொறுத்த வரைக்கும் சத்துவாச்சாரி, காந்தி நகர், விருதம்பட்டு, வேலப்பாடி, கொணவட்டம், காட்பாடி மற்றும் புறநகர் பகுதியில இருக்கக்கூடிய பிரம்மபுரம் இந்த பகுதிகள் எல்லாத்துலயுமே வந்து கனமழையானது பெய்தது. அதிலும் குறிப்பா காட்பாடி மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதியில ஒரு சில இடங்கள்ல ஆலங்கட்டியுடன் கூடிய கனமழையும் பெய்தது. இந்த வேலூர் மாநகர் பகுதியில வந்து குறிப்பா பார்த்தோம்னா 4:50 பெய்ய தொடங்கிய மழை வந்து சுமார் 1 மணி நேரத்துக்கு மேலாக வந்து நீடித்தது. பகல் முழுக்க வெயில் வாட்டி வதைத்த நிலையில வந்து வேலூர் மாநகர்ல மாலை வேளையில சுமார் 1 மணி நேரம் பெய்த மழையினால குளிர்ச்சியான சூழல் நிலவுது. அதே சமயம் சில இடங்கள்ல, அதாவது சத்துவாச்சாரி எடுத்திருக்கக்கூடிய பிரம்மபுரம் பகுதியில மரங்களும் வந்து முறிந்து விழுந்திருக்கிறதுனால அந்த பகுதி மட்டும் இல்லாம வேலூர் மாநகர்ல சத்துவாச்சாரி, காந்தி நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல வந்து தற்போது வரைக்குமே வந்து மின்தடையானது செய்யப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாவே தொடர்ந்து வெயில் வாட்டி வதைக்கக்கூடிய நிலையில பெய்திருக்கக்கூடிய கோடை மழையினால வந்து வேலூர் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்கிறாங்க.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரபாகர்.
HINDUSTAN INSTITUTE OF TECHNOLOGY & SCIENCE. Admission open for 2024-2025.